தூக்கு மாட்டி தொங்கினா கூட பத்து நிமிஷத்துல பாஞ்சு நிமிஷத்துல உயிர் போயிடும். இன்னொருத்தனுக்கு வேலை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா வாழ்க்கை முழுக்க தூக்குல தொங்கிட்டு இருக்கிறதுங்கய்யா, சாகாம தூக்குல தொங்கிட்டு இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் கட்டமைத்துக் கொள்ளுகின்ற வாழ்க்கையை வாழுங்க. Be your own boss. எப்ப பார்த்தாலும் நான் தேவாரம் திருவாசகம் படிச்சா, திரு திருப்புகழ்லாம் படிச்சா வேலை கிடைக்குமா? வேலை கிடைக்காது. ஆயிரக்கணக்கான பேருக்கு வேலை கொடுக்கிற ஒரு நாடை செஞ்சு வைப்ப, அதான் ஆயிரக்கணக்கான பேருக்கு வேலை கொடுக்கிற ஒரு ஆர்கனைசேஷன் பண்ணி வைப்ப, ஒரு நாட்டை செஞ்சு வைப்ப. நல்லா புரிஞ்சுக்கோங்கய்யா. நீங்க நாசமா போயிருந்தாலும் பரவாயில்ல, போயிட்டு போகுது. உங்க குழந்தைங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே கொஞ்சம் தேவாரம், திருவாசகம், உபனிஷத், சூக்தங்கள் மெமரைஸ் பண்ண வைங்க.